விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான கபாடி போட்டி நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மை துறை சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் விஜயராம் பேரி நல்லாம்பட்டையைச் சேர்ந்த தெய்வத்திரு என் மாயகிருஷ்ணன் அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த போட்டி நடைபெற்றது. Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மை துறை சார்பில் மாவட்ட அளவில் மாணவர்களுக்கான கபாடி போட்டி நடத்தப்பட்டது. மாநில துணைத் தலைவர் திரு சாத்தூர் எஸ் சையத் இப்ராஹிம் அவர்கள் தலிபன் காந்தி போட்டியில் வெற்றி பெற்ற கபாடி வீரர்களுக்கு ஊக்கத்தொகையையும் பரிசு கோப்பைகளையும் வழங்கி சிறப்பித்தார்.
இந்நிகழ்வில் சாத்தூர் எஸ்கேஎஸ் கல்வி நிறுவன முதல்வர் எஸ் சதாம் ஹுசேன், எம் எம் ரஜப்தீன், விருதுநகர் மேற்கு மாவட்ட தலைவர் எம் நௌஃபல் அன்சர், சாத்தூர் நகர தலைவர் எஸ் ஷேக் முகமது, தூத்துக்குடி மாநகர மாவட்ட துணைத் தலைவர் எஸ் மோமினா, தூத்துக்குடி மாநகர மாவட்ட மகளிரணி தலைவி மற்றும் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முனைவர் எம் லக்ஷ்மண பெருமாள் குடும்பத்தினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் செய்திகளுக்கு பான் மீடியாவின் இணையதளம் மற்றும் சமூக ஊடகங்களுடன் இணைந்திருங்கள்.